வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி கிழக்கு பகுதி, முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களில் லேசான மழை அங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மாலத்தீவு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்றும் நாளையும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு இடங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கனமழை என்பது பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நள்ளிரவு நேரங்களில் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா கிழக்கு பகுதி இந்த இடங்களெல்லாம் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நள்ளிரவு நேரங்களில். நாளை மார்ச் 3ஆம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மட்டுமே சற்று கூடுதலான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதை விட கூடுதலான பரப்பில் தென் மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகும் ஒரு இரு இடங்களில் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மார்ச் 3ஆம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தால் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மதிய மாலை நேரங்களில். மேலும் மார்ச் 4ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தென்மேற்கு உள்ள மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் பெரும்பாலான மாகாணங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது மார்ச் 4ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 5ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் தென்மேற்கு மாகாணங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும். பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இலங்கையில் வருகிற நாட்களில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே வருகிற நாட்களில் இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு என்பது மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 11ஆம் தேதி. மார்ச் 12ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 12, 13, 14, 15, 16ஆம் தேதி வரை இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வட மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி மார்ச் 12, 13, 14 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் இலங்கையில் மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் இப்போது மார்ச் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெயிலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மழைப்பொழிவு என்பது மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சாதகமான சூழலாக அமைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். இன்று ஒரு நாள் மட்டும் குமரிக்கடலில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மேலும் இலங்கையில் தரைக்காற்று சற்று குறைந்து காணப்படும். வருகிற நாட்களில் இலங்கையில் தரைக்காற்று குறைந்து காணப்படும் என்பதால் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.